வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவில் பிரான்ஸ் தான் ரஷ்யாவின் முக்கிய எதிரி என்று அறிவித்த புட்டின். காசாவிலிருந்து பிரான்சுக்கு அழைத்து வரப்பட்டுள்ள 37 அகதிகள். சுவிஸ் ரயில் நிலையத்தில் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக கிடந்த புகலிட கோரிக்கையாளர். MH17 மலேசிய ஏர்லைன்ஸ் விமானத்தை ரஷ்யாவை சுட்டு வீழ்த்தியது. ஐரோப்பிய மனித உரிமை நீதிமன்றம் தீர்ப்பு. உக்ரைன் போரில் புதிய திருப்பம், டிரம்பின் அறிவிப்பால் அதிகரிக்கும் எதிர்பார்ப்பு. உக்ரைனுக்கு மீண்டும் ராணுவ பொருட்களை அனுப்பிய அமெரிக்கா. ஐரோப்பிய ஆணையம் உர்சுலா மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. அண்டார்டிகாவில் எண்ணெய் வளம் ரஷ்யா ஆராய்ச்சியால் சர்வதேச மோதல் நிகழுமா? இனி விரிவான செய்திகள். ஐரோப்பாவில் பிரான்ஸ் தான் ரஷ்யாவின் முக்கிய எதிரி என்று அறிவித்த புட்டின். ரஷ்யா பிரான்சை ஐரோப்பாவில் தனது முக்கிய எதிரியாக அறிவித்துள்ளதாக பிரான்ஸ் படைத்துறை தலைவர் திரி புர்காட் தெரிவித்துள்ளார். இது உக்ரைனுக்கு பாரிஸ் வழங்கும் ஆதரவுக்கு பதிலளிக்கும் வகையில் விளாடிமிர் புட்டின் எடுத்த முடிவாகும். நேரடி தாக்குதல்கள் எதிர்பார்க்கப்படவில்லை என்றாலும் ரஷ்யா தகவல் அட்டூழியம், இணைய தாக்குதல்கள், உளவுத்துறை நடவடிக்கைகள் போன்ற கலப்பு தாக்குதல்களின் வாயிலாக பரிசை குறிவைக்கும் வாய்ப்பு உள்ளது. பரப்பளவில் கடலடித்தள நீர்மூழ்கி கப்பல்கள், விண்வெளி செயற்கைக்கோள்கள் வழியே உளவுத்துறை நடவடிக்கைகள் மற்றும் ரஷ்ய விமானங்களுடனான வான்வெளி மோதல்கள் ஆகியவையும் இடம்பெறுகின்றன. ரஷ்யாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் அட்லாண்டிக் மற்றும் மெடித்தேரியன் கடல்களில் பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகளை கண்காணித்து வருகின்றன. இது பிரான்சின் பாதுகாப்புக்கு ஒரு புதிய வகை ஆபத்தாக பார்க்கப்படுகிறது. காசாவிலிருந்து பிரான்சுக்கு அழைத்து வரப்பட்ட 37 அகதிகள். காசாவிலிருந்து பிரான்சுக்கு 37 அகதிகள் அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான புதிய வாழ்க்கை ஒன்றை பிரான்சில் ஏற்படுத்தி கொடுக்க பிரெஞ்சு அரசு உறுதியளித்துள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை சால்துகோல் விமான நிலையத்தில் அவர்கள் வந்து இறங்கினார்கள். இந்த 37 பேரில் ஸ்காலர்ஷிப் பெற்ற மாணவர்கள், அவர்களது குடும்பத்தினர் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. காசாவின் கான் யூனிஸ் உட்பட பல நகரங்களில் இருந்து அவர்கள் அழைத்து வரப்பட்டனர். பிரான்சில் அவர்கள் பணிபுரிய, படிக்க தேவையான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் ரயில் நிலையத்தில் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக கிடந்த புகலிட கோரிக்கையாளர். சுவிஸ் ரயில் நிலையத்தில் புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 17 வயது அல்ஜீரிய இளைஞன் ஒருவர் ஹீர்பர்க் ரயில் நிலையத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை இறந்து கிடந்தார். இரத்த வெள்ளத்தில் நடைமேடையில் கிடந்த அந்த இளைஞனை கண்டவர்கள் அதிகாலை 3:45 மணியளவில் அவசர அழைப்பு மையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். பலத்த வெட்டு காயங்கள் காணப்பட்டதாக சென்ட் காலன் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இறந்தவர் ஆல்ஸ்டாட்டனில் உள்ள கூட்டாட்சி புகலிட மையத்தில் வசித்து வந்தவராவார். குற்றம் நடந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்ட போதும் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்படவில்லை. MH17 மலேசிய ஏர்லைன்ஸ் விமானத்தை ரஷ்யாவே சுட்டு வீழ்த்தியது. ஐரோப்பிய மனித உரிமை நீதிமன்றம் தீர்ப்பு. மலேசிய ஏர்லைன்ஸ் MH17 விமானத்தை 11 ஆண்டுகளுக்கு முன்னர் ரஷ்யாவே சுட்டு வீழ்த்தியதாக ஐரோப்பிய மனித உரிமை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2014 ஜூலை 7ஆம் திகதி நெதர்லாந்து தலைநகர் ஆம்ஸ்டர்டாமிலிருந்து மலேசிய தலைநகர் கோலாலம்பூருக்கு சென்று கொண்டிருந்த விமானத்தை ஓர் ஏவுகணை வீழ்த்தியது. விமானத்தில் இருந்த 298 பேரும் மாண்டனர். அந்த ஏவுகணை ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டது. ராணுவ விமானம் என்று தவறாக எண்ணி அதை நோக்கி ரஷ்யா ஏவுகணையை பாய்ச்சியதாக நீதிமன்றம் கூறியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் கோட்பாட்டை ரஷ்யா மீறியதாக நீதிமன்றத்தில் கூறப்பட்டது. எனினும் அந்த தீர்ப்பை ஏற்கப் போவதில்லை என்று ரஷ்ய அரசாங்க பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்தார். உக்ரைன் போரில் புதிய திருப்பம், ட்ரம்பின் அறிவிப்பால் அதிகரிக்கும் எதிர்பார்ப்பு. உக்ரைன் போரில் புதிய மாற்றம் ஏற்படலாம் என்ற எதிர்பார்ப்பு உருவாகி வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேட்டோ வழியாக உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்கப் போவதாக அறிவித்துள்ளார். ரஷ்யாவை குறித்து ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட உள்ளதாக தெரிவித்தார். ஆனால் அந்த அறிவிப்பின் விவரங்களை அவர் வெளியிட மறுத்துள்ளார். உளவுத்துறை வட்டாரங்களின் தகவல்களின்படி ட்ரம்ப் தனது ஜனாதிபதி அதிகாரங்களை பயன்படுத்தி $300 மில்லியன் மதிப்பிலான ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளார். இது முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் மேற்கொண்ட செயல்களை தொடரும் ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை தனது நிர்வாகத்தில் முதல் முறையாக எடுக்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபமாக ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மீது ஏமாற்றம் மற்றும் விரக்தி தெரிவித்து கருத்து வெளியிட்டு வருகிறார். இது அவரது அரசியல் நிலைப்பாட்டில் மாறுதலை குறிக்கலாம் என்றே அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். முற்றாக ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்காவின் பங்களிப்பு மீண்டும் முக்கியத்துவம் பெறும் நிலையில் ட்ரம்பின் நடவடிக்கைகள் உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளன. எதிர்வரும் திங்கட்கிழமை அவர் வெளியிட இருக்கும் அறிவிப்பு இந்த போரில் அடுத்த கட்டத்தை உருவாக்குமா என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனுக்கு மீண்டும் ராணுவ பொருட்களை அனுப்பிய அமெரிக்கா. அமெரிக்கா மீண்டும் ராணுவ பொருட்களை அனுப்ப தொடங்கியுள்ளதாக உக்ரைன் கூறியுள்ளது. அமெரிக்கா இதற்கு முன் சில நாட்களுக்கு ராணுவ பொருட்களின் விநியோகத்தை நிறுத்திக் கொண்டது. நாட்டில் ஆயுத இருப்பு மிகவும் குறைவாக இருப்பதாக குறிப்பிட்டது. ஆயுதங்களை நேட்டோ கூட்டணிக்கு விற்கப் போவதாகவும் உக்ரைன் அவற்றை நேட்டோ கூட்டணி வழியாக பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்தார். ராணுவ பொருட்களின் விநியோகம் இப்போது மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில் இருநாட்டு ராணுவ ஒத்துழைப்பை அதிகரிக்க திட்டம் இருப்பதாக உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி குறிப்பிட்டார். அடுத்த வாரம் உக்ரைனுக்கான அமெரிக்க தூதர் கீத் கெல்லாக்குடன் உக்ரைன் அதிகாரிகள் பேச உள்ளதாக அவர் கூறினார். ரஷ்யா மீது கூடுதல் தடைகளும் விதிக்கப்படலாம் எனவும் செலன்ஸ்கி குறிப்பிட்டார்.
ஐரோப்பிய ஆணையம் உர்சுலா மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. ஐரோப்பிய யூனியன் அமைப்பின் நிர்வாக விவகாரங்களை கவனித்துக் கொள்ளும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான்டர்லயனுக்கு எதிராக வியாழக்கிழமை கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. பிரான்சின் ஸ்ட்ராஸ்பர்க் நகரில் உள்ள ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இதற்கான வாக்கெடுப்பில் உர்சுலாவுக்கு ஆதரவாக 360 எம்பிகளும் எதிராக 175 எம்பிகளும் வாக்களித்தனர். 18 உறுப்பினர்கள் வாக்களிப்பை தவிர்த்தனர். கொரோனா தொற்று நோய் காலத்தில் ஃபைசர் நிறுவன தலைவருடன் தனிப்பட்ட முறையில் உரையாடியது, ஐரோப்பிய நிதியை தவறாக பயன்படுத்தியது, ஜெர்மனி ருமேனியா தேர்தல்களில் தலையீடு செய்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து உர்சுலாவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அண்டார்டிகாவில் எண்ணெய் வளம், ரஷ்யா ஆராய்ச்சியால் சர்வதேச மோதல் நிகழுமா? உலகளவில் பல்வேறு நாடுகளிடையே பல்வேறு விதமான பிரச்சினைகளால் மோதல் நிகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் அண்டார்டிகாவில் எண்ணெய் வளம் இருப்பதாக ரஷ்யாவின் ஆராய்ச்சியால் சர்வதேச அளவில் மோதல் உண்டாகுமா என்ற அச்சம் எழுந்துள்ளது. அண்டார்டிகாவின் வெட்டல் கடலில் எண்ணெய் வளம் இருப்பதை ரஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். எண்ணெய் இருப்பதாக ஆய்வு செய்யப்பட்ட பிரிட்டிஷ் பகுதியில் சுமார் 500 பில்லியனுக்கும் மேற்பட்ட பீப்பாய்கள் அளவில் எண்ணெய் வளம் இருக்கலாம் என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றனர். சவுதி அரேபியாவில் கண்டறியப்பட்ட எண்ணெய் இருப்புகளை விட 2 மடங்கு அதிகமாகும். 1959 அண்டார்டிகா ஒப்பந்தத்தின்படி அண்டார்டிகா அறிவியல் ஆராய்ச்சிக்கான இடமே தவிர அங்கு இராணுவ நடவடிக்கைகளோ வளங்களையோ சுரண்டுதலோ கூடாது என்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்கா, இங்கிலாந்து முக்கிய நாடுகளும் கையெழுத்திட்ட நிலையில் அறிவியல் ஆராய்ச்சி என்ற பெயரில் ஒப்பந்தத்தை ரஷ்யா மீறுவதாக கூறப்படுகிறது.